Back to my channel. So நம்ம இந்த இருக்குன்னா அங்கன்வாடி பணி தான். ஸோ அங்கன்வாடியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7000 சம்திங் வேகன்சிஸ்க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய தேர்வு நடைமுறைகள் என்ன, என்ன மாதிரியான ப்ராசஸில் இந்த இது வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் அந்த ஜியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்கு வந்து இந்த ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா 12/3/2025 அன்றைக்கி தான் வந்து இந்த ஜிஓ அப்படின்றத இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியாக அங்கன்வாடி ஹெல்ப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து anganwadi worker, mini anganwadi worker, ஹெல்ப்பர்னு சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றதும் எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றதும் வந்து இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கன்வாடி ஒர்க்கர் பொறுத்தளவுக்கு 3886 வேகன்சிஸும், மினி அங்கன்வாடி ஒர்க்கர் பொறுத்தளவுக்கு 305 வேகன்சிஸும், அங்கன்வாடி ஹெல்ப்பர் பொறுத்தளவுக்கு 3592 வேகன்சிஸும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா 7783. ஸோ அனைத்து மாவட்டத்துக்கும் சேர்த்து வந்து இந்த 7783 வேகன்சிஸும் அப்படின்றத ஃபில்லப் பண்ண போகிறாங்க. இதற்கான ஜிஓ அப்படின்றத வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த கம்மிங் ஏப்ரல் மந்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது அஃபிஷியலாக வந்து கிடைக்கும். ஸோ இதை எப்படி போய் பார்க்கணும், என்ன விவரங்கள் அப்படின்றத நம்ம ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் ரெகுலராக நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய official website, so district nic.in சொல்லிட்டு ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் இருக்குது. இப்போ தஞ்சாவூர்னா thanjavur.districtnic.in சொல்லி போட்டிங்கன்னா வந்துடும். ஸோ டிஸ்ட்ரிக்ட்னு போட்டிங்கனாலே மேபி அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வெப்சைட்டில் வந்துடும். அதில் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் எப்படி பண்ணணும், என்ன விவரங்கள்ன்றதையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இதில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டிசபிலிட்டிக்கான இடஒதுக்கீடு அப்படின்றதும் கொடுக்குறாங்க. முழுக்க முழுக்க இது பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் நோட்டிஃபிகேஷனில் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யார், என்ன மாதிரியான செலெக்ஷன் ப்ராசஸ், என்னென்ன மாதிரியான க்ரிட்டீரியா அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர் பொறுத்தளவுக்கு as the Integrated Child Development Services Scheme aims to the improve the nutritional and health status of children 6 months to 6 years, pregnant women, nursing mothers, providing package of services including supplementary nutrition. So இந்த மாதிரியான பணிகள்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து விமனால் மட்டும்தான் வந்து பண்ண முடியுன்றதையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. Only the female candidate shall be eligible for the appointment post of anganwadi worker. So anganwadi ஒர்க்கருக்கு female candidate தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 வயதிலிருந்து 35 வயது வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. The applicant who have completed 25 years, so 25 வயசு இருக்கணும். ஸோ 25 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கணுன்றத ஏஜ் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. The upper age limit shall be extended 5 years for the applicant widow, destitute widow, schedule caste and schedule tribes. SC எஸ்டியாக இருக்காங்க அப்படின்னாலும், டெஸ்டிடியூட் விடோவாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது the upper age limit shall be extended 3 years for the differently abled person. So disability கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th standard கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 10th ஸ்டாண்டர்டாக இருந்தது. இப்போ வந்து இந்த குவாலிஃபிகேஷனை மாற்றி 12th standard அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபெயில்லாம் கிடையாது, பாஸ் பண்ணியிருக்கணும். 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த அங்கன்வாடி ஒர்க்கருக்கு எலிஜிபிள் அப்படின்றத சொல்கிறாங்க. Mode of appointment. So mode of appointment பார்த்தீங்கன்னா, the post of Anganwadi worker shall be filled up to direct appointment by promotion from mini Anganwadi worker by promotion of the eligible Anganwadi helpers. So இந்த மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் லெவல்லையும் வந்து ஹெல்ப்பர்லேருந்து ப்ரமோட் ஆகலாம், டேரெக்டாகவும் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் ஆகலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ப்ராசஸ் ஃபார் the selection என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் நம்ம சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ICDS வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கலெக்டரேட் மூலியமாகவும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வரை வந்து icds.tngovernment.in வெப்சைட்டில் தான் ரிலீஸ் பண்ணுவோன்றதை சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் கமிட்டி பொறுத்தளவுக்கு இதெல்லாம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட்லேயும் ஒரு ஒரு மாதிரியான ப்ராசஸ் வந்து நடக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் இன்டர்வியூ அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், ஸோ ப்ரியாரிட்டி ப்ரிஃபரன்ஸ்லாம் வந்து கேட்பீங்க. ஸோ என்கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குது சார், எனக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நேரடி நியமனங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 22 ப்ரியாரிட்டிஸ் இருக்குது. ஸோ முதல் தலைமுறை பட்டதாரி, அப்புறம் வந்து டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரி, கோவிட்-19ல் பேரண்ட்டை இழந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 23 24 கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸில் உங்களுக்கு அதிலேயே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக கம்யூனல் வைஸாக அதற்கான ப்ரியாரிட்டியை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நேரடி நியமனத்துக்கு எல்லாத்துக்குமே அதை ஃபாலோ பண்ணணும்னு ரூல்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதற்கும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய ரெசிடென்ஷியல் இதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திருவாரூர் மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ உங்கள் சரௌண்டிங்குள்ளே தான் நீங்கள் வந்து இதுக்கான அப்ளிகேஷன் அப்படின்றத வந்து போட முடியும். ஸோ இது ஃபுல்லாகவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொண்டு போவாங்க. ஸோ இதை நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். அடுத்தது மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றதை பார்க்கலாம். ஸோ மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் பொறுத்தளவுக்கு அதே தான் சொல்லியிருக்காங்க. 25 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டிக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் 12th standard அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். ஸோ அடுத்தது ஹெல்ப்பர் பார்க்கலாம். ஸோ அங்கன்வாடி ஹெல்ப்பர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து ஃபீமேல் கேண்டிடேட் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 20 இயர்ஸ்லேருந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து 25 இயர்ஸ் சொல்லியிருந்தாங்க. இது வந்து 20 இயர்ஸ்லேருந்து 40 இயர்ஸ் வரைக்கும் வந்து நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So upper age limit 5 years கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ் டிசபிலிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 40லேருந்து 45 இயர்ஸ் வரைக்கும் டெஸ்டிடியூட் விடோ, அப்புறம் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்டில் உள்ளவங்களாம் வந்து விண்ணப்பிக்கலாம். டிசபிலிட்டியாக இருக்காங்கன்னா 43 ஏஜ் வரைக்கும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Minimum educational qualification 10th standard. So ஹெல்ப்பருக்கு 10th ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. அந்த மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் 12th standard அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே எல்லா செலெக்ஷன் ப்ராசஸும் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அப்புறம் வந்து செலெக்ஷன் கிரைட்டீரியா எல்லாமே சேம் ப்ரொசீஜர்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்யூனல் வைஸாகவும் வேகன்சிஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பே லெவல் பொறுத்தளவுக்கு இதில் கொடுத்துருக்கிறத விட உங்களுக்கு அலவன்சஸ்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வந்து கிராஜுவிட்டி வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நமக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வெளியாகும்போது என்னென்ன மாதிரியான வேகன்சிஸ் எந்தெந்த போஸ்ட்டுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போதைக்கு 7000 சம்திங் வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்குது. 7783 வேகன்சிஸ் அட் டைமில் இருக்குது. ஸோ இந்த வேகன்சிஸை கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷனை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்மளே டீட்டெயில் வியூவாக ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கும் எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணுன்றதெல்லாம் இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.